ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்குன்னே சொல்லலாம். நம்ம தமிழ் சிபியோட பூர்வ ஜென்ம கதையை தான் வந்து இப்போ காட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழும் சிபியும் பார்த்தீங்கன்னா அந்த பூர்வ ஜென்மத்தில் பார்த்தீங்கன்னா அப்பவுமே ஒன்று சேர்ந்து தான் இருந்திருக்காங்க. அப்போ வந்து அவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே வந்து விரும்புவாங்க. அதை தெரிஞ்ச நம்ம வள்ளியோட அப்பா அம்பலவாணன் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த காதலை ஏற்றுக்க கூடாது, ஒரு ரோட்டில் டான்ஸ் ஆடுறவனை வந்து இவ லவ் பண்ணுறது என்னால் வந்து அதை தாங்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளி மேலே ரொம்பவே பாசமாக இருப்பார் அவங்க அப்பா. அதனால் வள்ளிக்கிட்ட எதுவுமே சொல்ல முடியாதனால சரின்ட்டு அப்படியே அந்த நேரத்தில் வந்து வள்ளியை சமாளிக்கிறதுக்காக ஒத்துப்பாங்க எல்லோரும் முன்னாடியும். இந்த பக்கம் வீட்டுக்கு போய் வள்ளி வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம அம்பலவாணன் வந்து சாப்பாட்டில் விஷத்தை கலந்துடுறாங்க. அதை வந்து நம்ம வள்ளிக்கு ஆசையாக ஊட்டி விடுறாங்க. அதுக்கப்புறம் வள்ளிக்கு ஒரு மாதிரி ஆகும்போது அப்பா எனக்கு ஒரு மாதிரி ஆகுது அப்படின்னு சொல்லும் போது, நீ அந்த பரதேசியை நீ கல்யாணம் பண்ணணும்னு நினச்சல, அதை நான் ஒரு நாளும் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டும் போது, நான் உங்களை ரொம்பவே நம்பினேனே, நீங்கள் என்னை ஏமாத்திட்டீங்களேப்பா அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்போ ராஜன் எவ்வளோ சொன்னார், உங்கள் அப்பா உன்னை ஏதோ பண்ண போகிறாரு மட்டும் எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட எச்சரித்தார். நான் தான் வந்து நீங்கள் அப்படிலாம் பண்ண மாட்டீங்க, நீ என் மேலே உயிரே வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களை ரொம்பவே நம்பினேன், ஆனால் நீங்கள் எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்களேப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளி வந்து அம்பலவாணனை பார்த்து சொல்லிட்டு அப்படியே சரிஞ்சு கீழே விழுந்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வள்ளியோட அம்மா வராங்க. வந்ததுக்கப்புறம் ரொம்பவே துடிச்சு அழுகுறாங்க. என் பொண்ணை என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ எனக்கு வந்து என் பொண்ணுன்றதை தாண்டி எனக்கு இந்த ஊரில் மான மரியாதை தான் எனக்கு முக்கியம், அதை தவிர்த்து எனக்கு எதுவுமே முக்கியம் கிடையாது. அதனால தான் இவா அவனை லவ் பண்ணும்போது நான் வந்து அதை நான் ஏற்றுக்கவே மாட்டேன், என்னால் முடியவே முடியாது, அதனால தான் இவளை நான் சாவடிக்க முயற்சி பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் நீ எதையும் தடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா கைலாசத்தை கூப்பிட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து இவளை எங்கேயாவது இது பண்ணி வெய்யி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரம் பார்த்து நம்ம ராஜன் வீட்டுக்கு வராங்க. ஆல்ரெடி நம்ம ராஜனை விருந்துக்கு கூப்பிட்டு நம்ம வள்ளி கூப்பிடுவாங்க. அதனால் ராஜனும் அவங்க பாட்டியும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் யாரோட சத்தமும் கேட்காதனால அவங்க வாங்கம்மா உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே நேராக வந்ததுக்கப்புறம் நம்ம வள்ளி வந்து கீழே விழுந்து கிடக்கத்தை பார்க்குறாங்க. உடனே அங்கே இருக்கிற கைலாசம் வந்து நம்ம ராஜனை வந்து போட்டு அடிக்கிறதுக்காக எந்திரிக்கிறாங்க. விடு என் தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அங்கே எவ்வளோ வாக்குவாதம் நடக்குது. ஆனாலும் வந்து நம்ம ராஜன் வந்து நம்ம வள்ளியை காப்பாற்றுறதுல தான் குறிக்கோளாக இருக்காங்க. ஆனால் வந்து அம்பலவாணன் என்ன சொல்கிறாங்கன்னா கைலாசத்துக்கிட்ட, இவங்க ரெண்டு பேருமே வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடாது, இவங்க ரெண்டு பேருமே செத்துடணும், இவங்க ரெண்டு பேரும் செத்தாதான் நம்மளுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் தீர்த்து கட்டுறதுக்காக நம்ம அம்பலவாணன் வந்து பிளான் பண்ணி நம்ம ராஜனை வந்து கீழே போட்டு தள்ளி அடித்து தலையில் அடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் அவங்க பாட்டியும் அடிச்சிடுறாங்க. அதனால அவங்க எல்லாருமே சரிஞ்சு கீழே விழுந்துடுறாங்க. எவ்வளோ வந்து ரெண்டு பேரும் ஒன்று சேரணும்னு நினைப்பாங்க, கடைசி வரைக்கும் அவங்கள சாவில் கூட ஒன்று சேர்க்க விடாமல் நம்ம அம்பலவாணன் வந்து அந்த அளவுக்கு துன்புறுத்திடுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கதையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கோயில் பூசாரி வந்து கேட்குறாங்க, இந்த பக்கம் வந்து நீங்கள் போன ஜென்மத்தில் ஒன்று சேரல, ஆனால் நீங்கள் இந்த ஜென்மத்தில் ஒன்று சேர்ந்துருக்கணுமே அப்படின்றாங்க. அப்போ வந்து கேடி சொல்கிறாங்க, அது உண்மைதான், இப்போ ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து தான் இருக்காங்க அப்படின்றாங்க. சிபி ஆமாம் நாங்கள் ரெண்டு பேரும் கணவன் மனைவி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒத்துக்கிறாங்க. அப்போ இந்த ஜென்மத்துலேயும் நீங்கள் ஒன்று சேர்ந்து தான் இருக்கணும், போன ஜென்மத்தில் சேர முடியாத ஒரு விஷயத்தை இந்த ஜென்மத்தில் சேர்த்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூர்வ ஜென்ம கதையெல்லாம் சொல்லும் போது அதெல்லாம் உண்மைதான், 7 பேர் இருக்கிறது உண்மைனா இதுவும் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிபியும் அந்த இடத்துல நம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜானுமா வாங்குற இடத்த பார்த்தீங்கன்னா அப்போ ஊர் மக்கள் சொல்கிறாங்க, நீங்கள் வாங்க போகிற இடம் யாருது தெரியுமா, இந்த அம்பலவாணனோட பேரனோட இடம் தான், அவன் தான் இந்த இடம் நீங்கள் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான். ஊர் மக்கள்கிட்ட வந்து ஏமாற்றி கையெழுத்து வாங்கிட்டு அவங்கக்கிட்ட வட்டி பணம் வந்து நாங்கள் இவ்வளோ வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு எங்ககிட்ட வந்து அநியாய வட்டியை வாங்கிட்டு இருக்காமா, அதனால எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரெண்டு பேரும் வந்து முன் வந்திருப்பாங்க, என்னோட இடத்த நான் உங்களுக்கு கொடுக்குறேன்ட்டு. இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் அங்கே வந்து ஒரு பிரச்சனையே போயிட்டுருக்கு. அப்போ வந்து அம்பலவாரம் பேரன் வந்து எல்லா ஊர் மக்களையும் மிரட்டுறாங்க, என்னை மீறி நீங்கள் இந்த இடத்த விட்டுருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதுக்கான எவிடன்ஸ் உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு கேட்கும்போது அடியாட்கள் கேட்குறாங்க, அந்த எவிடன்ஸ் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடியாட்கள் நாங்கள் மறந்துட்டோம் நான் எடுத்து வரத்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம தமிழ் வந்து சும்மா மாசா வந்து அந்த பத்திரத்தெல்லாம் எடுத்து காட்டுறாங்க, இங்கே இருக்குது பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளாஷ்பேக்கில் போகிறாங்க. நம்ம தமிழ் வந்து நம்ம அம்பலவாணன் வீட்டில் போயிட்டு அந்த பத்திரத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஊர் மக்கள்கிட்ட ஏமாற்றி எவ்வளோ வட்டி பணத்தெல்லாம் நீங்கள் வாங்கியிருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் நாங்கள் இப்போ ஆக்குறோன்னா உங்களுக்கு வந்து அசலை மட்டும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அம்பலவாணன் பேரன்கிட்ட வந்து இந்த அசலை கொடுக்குறாங்க. அவரும் வேறு வழி இல்லாமல் வாங்கிக்கிறாங்க. இந்த பக்கம் அவங்களோட பத்திரத்தையும் நம்ம தமிழ் எரிச்சிடுறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு போலீஸும் வராங்க. இந்த மாதிரி இவர் பண்ணிட்டாரு, இவரை கொஞ்சம் அரெஸ்ட் பண்ணுங்க, எங்ககிட்ட எவிடன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லும் போது அம்பலவாணன் பேரனை வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த காட்சியெலாம் பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் எல்லாருமே வந்து இடத்த வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக வீட்டுக்கு வராங்க. இந்த பக்கம் நம்ம வெண்பா என்ன பண்ணுறாங்கன்னா, இது வரைக்கும் நம்ம தேனுக்கிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணதில்லைல்ல, இப்போ அதையும் நம்ம பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு தேனு மூலியமாக ஒரு பிரச்சனையை உருவாக்குறாங்க. வீட்டில் இருக்க 5 லட்சம் பணத்தை வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி தேனுக்கிட்ட கொடுத்து அனுப்புங்க அப்படின்ட்டு. இந்த பக்கம் தேனுக்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, அம்மா கிட்ட அக்கௌண்ட்டில் இருந்தால் எனக்கு அனுப்பிடுவாங்க, அதனால அம்மா கையில் தான் இருக்குது, அந்த பணத்தை நீ கொஞ்சம் வாங்கிட்டு தரியா, கொஞ்சம் எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லும்போது தேனுமே இவ சொல்கிறத நம்பி வாங்கிட்டு வந்துடுறாங்க. இந்த பக்கம் வந்து தேனு கிளம்புனதுக்கப்புறம் அடியாட்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, அந்த பொண்ணு இங்கே வரா பாரு, அந்த பொண்ணுக்கிட்ட வந்து அந்த 5 லட்சத்தை நீங்கள் வந்து அடிச்சிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் இங்கே வெண்பா சொல்கிற மாதிரி கேட்டு அந்த தேனுக்கிட்ட இருக்கிற பணத்தை அடிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். இதை கேட்டுட்டு நம்ம தேனு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அந்த இடத்துல ரொம்பவே அழுகுறாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு சிபி வராங்க. என்னாச்சு தேனு அப்படின்னு கேட்கும் போது, இந்த மாதிரி என்கிட்ட வெண்பா வந்து பணம் எடுத்துகிட்டு சொன்னால் நான் எடுத்துகிட்டு வந்த மாமா, இந்த மாதிரி வந்து யாரோ ஒரு 4-5 பேர் வந்து என்கிட்ட இருந்து அந்த பணத்தை பிடுங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்றாங்க. இந்த பக்கம் வீட்டுக்கு வந்து சிபி வந்து நம்ம வெண்பாவை ரொம்பவே திட்டுறாங்க. உனக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா, ஒரு சின்ன பொண்ணை போயிட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கியே, நீலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா கிட்ட திட்டுறாங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் எமர்ஜென்சி, அதனால தான் எடுத்துகிட்டு வர சொன்னேன். என்ன எமர்ஜென்சியாக இருந்தாலும் ஒரு சின்ன பொண்ணை போய் இவ்வளோ அமௌண்ட்டை எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கேன். நான் ஏற்கனவே உனக்கு சொன்னேன், தமிழ் குடும்பத்தால் உன்னால் எந்த பிரச்சனை வந்துன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். அதை விட்டுட்டு நீ எதுக்கு தேவையில்லாத இவங்க விஷயத்தில் நீ இது பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாவை பிடிச்சி நம்ம சிபி திட்டிகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த கணேஷ் நம்ம சிபியை பற்றி கேட்குறாங்க. பணத்தை தொலைச்சவ அவ, அதை விட்டுட்டு என் பொண்ணை நீங்கள் திட்டிகிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் பொண்ணு தானே வந்து ஒரு பொறுப்பே இல்லாமல் அந்த சின்ன பொண்ணு அந்த பணத்தை எடுத்துகிட்டு வர சொன்னாங்க, அப்போ அவள் மேலே தானே நான் வந்து இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ அமுதா சொல்கிறாங்க, இவ போய் 5 நிமிஷம் தான் ஆகுது, அவ்வளோ சீக்கிரம் பணம் காணாத போச்சுன்னா நாங்கள் எப்படி நம்ப முடியும்? ஒரு வேளை இவளே வீட்டுக்கு உள்ள அந்த பணத்தை எடுத்து வச்சிருக்காளோ நம்மோ, அதை கண்டுபிடிச்சா கையும் களவுமா இவளே மாட்ட போகிறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இவங்க சொல்ல, இதை கேட்ட நம்ம தமிழ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பழக்கம்லாம் எங்கள் குடும்பத்துக்கு யாருக்குமே கிடையாது. சரி ஓகே, பணத்தை நாங்கள் தான் எடுத்தோம்னு சொல்கிறீங்கல்ல, வாங்க போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், யார் எடுத்தா அப்படின்றத திட்டவட்டமாக தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம வெண்பாவும் ரொம்பவே அதிர்ச்சி ஆயிறாங்க. கூடிய சீக்கிரத்தில் அந்த பணத்தை நான் மீட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழும் சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எதிர்ச்சியாக நம்ம பிரகாஷை பார்க்கறதுக்காக நம்ம தமிழ் மேலே போகிறாங்க. போனால் நம்ம பிரகாஷ் இந்த சத்தத்தெல்லாம் கேட்டு அவருக்கு வந்து நினைவு வந்துடுதுன்னே சொல்லலாம். இந்த பக்கம் தமிழ் அவங்கள பார்த்தோன்னே, மாமா நீங்கள் எந்திரிச்சிட்டிங்களா, என்ன மாமா நீங்கள் குணமாயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் நீங்கள் யாருமா அப்படின்னு கேட்கும்போது, நான் தான் உங்கள் மருமக சிபியோட மனைவி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் உங்களோட நெருங்கின சொந்தம் அப்படின்னு கேட்கும்போது, யாருமா நெருங்கின சொந்தம் அப்படின்னும் போது, நான் வந்து உங்களோட தங்கச்சி பொண்ணு தான் அப்படின்னு சொல்லும் போது ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. கேட்டுட்டு இதெல்லாம் கேட்டுட்டு, நீ என்னம்மா சொல்கிற, என் தங்கச்சி எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, அந்த விஷயம்லாம் நான் உங்களுக்கு பொறுமையாக சொல்கிறேன் மாமா, ஆனால் இப்போது நீங்கள் ஒரு விஷயத்தை எனக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நீங்கள் கொஞ்ச நாளைக்கு வந்து உங்களுக்கு குணமாவாத மாதிரியே நீங்கள் நடிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, ஏம்மா அப்படி சொல்கிறேன்னா, உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்றதை நான் தெரிஞ்சுக்கணும், நீங்கள் இந்த நிலைமைக்கு காரணமானவங்க யாருன்றதை நான் கையும் களவுமாக பிடிக்கணும், அதனால நீங்கள் கொஞ்ச நாளைக்கு நடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, அதுக்கு என்னம்மா நீ ஏன் சொல்கிற, நான் கண்டிப்பாக இதுக்காக உனக்கு உதவி செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரகாஷும் நம்ம தமிழ் சொல்கிறத கேட்டுக்கிட்டு அவருமே பழையபடி வந்து படுத்துட்டு இருக்க மாதிரியே நடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம தமிழ் சொல்கிற மாதிரி பிரகாஷ் கேட்டாலும் வீட்டுக்குள்ளே நம்ம தமிழ் வச்ச அந்த கேமராவை எடுத்துட்டு இப்போ நம்ம வெண்பா தான் அந்த ஒரு சிப்பை வந்து சொருவிருக்காங்க. இப்போது இங்கே என்னென்ன நடக்குதோ அதை வெண்பாவில் மட்டும்தான் அதை பார்க்க முடியும். இது வந்து நம்ம தமிழுக்கு தெரியாது. வெண்பா பண்ண விஷயத்த கூடிய சீக்கிரத்தில் நம்ம தமிழ் அதை கண்டுபிடிப்பாங்களான்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட கமெண்ட்களை என்னோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படியே வீடியோ பார்த்துட்ருக்கோங்க எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.